வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். எடுத்து வைக்கிறது ஒன்றும் சொல்லித்தரணும்னு ஒரு விஷயம் கிடையாது, இது எல்லாருமே செய்கிற விஷயந்தான். ஆனால் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே வேலை பார்த்தா நல்லாயிருக்கும்னு தோணும்ல. அதே மாதிரி இன்றைக்கி வாங்கிட்டு வந்த காய்களை நம்ம கதை பேசிக்கிட்டே எடுத்து வைப்போமா? நம்ம ஒருத்தர் ரெண்டு வாரத்துக்கு உண்டான காய்களெல்லாம் வாங்கி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். நம்ம காலையில் எழுந்திரிச்சி ஹரிபரியாக சமைக்கும் போது கஷ்டப்பட தேவையில்லையா? அதனால் நம்ம தேவையானதெல்லாம் பார்த்து கவனமாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வச்சது மட்டும் காணாது, அதை கவனமாக எடுத்து உபயோகப்படுத்தணும். அப்புறம் வாங்கிட்டு வந்து கவனமாக வச்சு மறந்துடக்கூடாது. நிறைய நேரம் நான் அந்த தப்பு பண்ணியிருக்கேன், நீங்களும் அந்த தப்பு பண்ணிடாதீங்க. வாங்கி வச்சுருக்கிற பொருளை கவனமாக எடுத்து உடனே கரெக்டாக ரெண்டு வாரத்துக்கு வாங்கி வச்சுருக்கோமா, அதுக்கு மேலே இருக்க வாய்ப்பே இல்லை. அதனால் நம்ம அதை நம்ம ஈஸியாக காலி பண்ணி வச்சுக்கலாம். சரியா? இப்போ இந்த கருவேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, இதையும் நம்ம ரெண்டு வாரமாக பத்திரமா பயன்படுத்தி வச்சுக்கலாம். அதை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பேசிக்கிட்டே செய்வோமா? காயெல்லாம் இவ்வளோ காயும் நான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்கிட்டு வர்றதுக்கு முந்நூறுரூவா இருக்குது. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கேரட்டு, இஞ்சி, பாவக்காய், என்னென்ன காய்கறி தேவையோ, அதாவது நம்ம எதை சமைப்போம், பார்க்க வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் செஞ்சால் வீட்டில் உள்ளவங்களுக்கும் பிடிக்காது, நமக்குமே பிடி செய்கிற நமக்குமே பிடிக்காது. அதனால் நம்ம வாங்கும்போது யோசித்து கவனமாக நிதானமாக காய் வாங்கினா நம்ம நம்ம சுச்சுவேஷன், நம்ம வீட்டில் இன்றைக்கி நம்ம என்ன செய்யலாம், அடுத்தவங்களை பார்த்து நம்ம செய்கிறத விட நம்ம என்ன செய்யலாம், நமக்கு என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம வாங்கி வச்சுக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. மொதல் வாங்கின பொருளை இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது நமக்கு நல்ல நான் எடுத்து வச்சுட்டு நம்ம கடைகள்லாம் ஜாமான் வாங்குவோம் பாருங்களேன், அப்போ கவர்கள் கொடுப்பாங்க. அந்த கவரெலாம் நான் தூக்கி போட மாட்டேன், எப்போவுமே பத்திரமா சேர்த்து வச்சுப்பேன். இந்த மாதிரி நம்ம காய் வாங்கிட்டு வரும்போது அதை நம்ம பத்திரமா அதில் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி டப்பாக்கள் கடையில் நம்ம ஜாமான் வாங்க போகும்போது ஒரு மிட்டாய் இருக்கும், ரெண்டு மிட்டாய் இருக்கும். அப்போ அந்த மிட்டாயை வாங்கிட்டு அந்த டப்பாவையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுறது. அப்படி நான் வாங்கிட்டு வந்தது தான் அந்த டப்பாக்கள். சரியா? இப்போ நம்ம பச்சை மிளகாய் ஸ்டோர் பண்ணுறோம். காம்பெல்லாம் பிச்சுட்டு அதை டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். ஏன்னா கண்டிப்பாக ரெண்டு வாரத்துக்கு வரணும் இந்த காய்கறிகள் அப்படின்னு நினச்சி தான் நம்ம அதை நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி நம்ம அதை பயன்படுத்த போகிறோம். சரியா? இப்படி நம்ம காய்கறி எடுத்து வச்சுட்டு இருக்கும்போதே நம்ம சில விஷயங்கள் பேசிக்கிட்டே பண்ணுவோமா? இந்த உலகத்தில் நிறைய பேர் நிறைய விதமாக இருக்காங்கல்ல அப்படின்னு நமக்கு தோணும்ல. உங்களுக்கு அந்த மாதிரி தோணியிருக்கா? இன்றைக்கி நம்ம ஏதாவது ஒன்று சமைச்சிட்ருப்போம், சமைச்சிட்டோ இல்லை டிவி பார்த்துட்டோ இல்லை வேறு ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு எண்ணம் தோணும், நம்ம இந்த விஷயத்தை இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சுருக்கோமே, இதே இடத்துல நம்ம நின்றுருக்கோமே அப்படி தோணிருக்கு. உங்களுக்கு அந்த மாதிரி தோணியிருக்கா? எனக்கு நிறைய நேரம் தோணியிருக்கு. அதை நான் நினைப்பேன், சரி நம்ம ஏதோ ஒன்று ஒரு வேளை கனவு கண்டிருக்கலாம், இல்லைன்னா இதே மாதிரி இன்னொரு இதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சுருக்கலாம், அது நம்ம மைண்டில் ஸ்டோர் ஆனதுனால நான் வந்திருக்கோம்னு நினச்சிக்குவேன். அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா? காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து எடுத்து வைக்கும் போது என்னெல்லாம் யோசிச்சுக்கிட்டே வேலை செய்வீங்க? நான் இப்போ யோசிச்சது என்ன விஷயம் தெரியுமா? நமக்கு ஏன் இப்படி கெட்டப்பெல்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம்ல, நிறைய விஷயங்கள் நம்ம யோசிப்போம். அப்படி யோசிக்கும் போது நான் நினச்ச விஷயம் என்னென்னா, அடிக்கடி இந்த பிரபஞ்சம் பிரபஞ்சம் அப்படிங்கிற வார்த்தை என் காதில் விழுந்துகிட்டே இருக்கும். அப்போ அன்னைக்கு எங்கள் சர்ச்சில் ஃபாதர் ப்ர பிரசங்கம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த பிரபஞ்சம் வந்து நம்மளை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம எந்த விஷயம் செஞ்சாலும் அது நம்மளை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம யாருமே பார்க்கல அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம செய்வோம். நானாக இருக்கும், நான் கூட செஞ்சுருக்கேன். இன்றைக்கி வீட்டில் யாரும் இல்லை, நம்ம இந்த வேலையை நம்ம செஞ்சு முடிச்சிருவோம். ஒரு இல்லை வீட்டுக்காரருக்கு தெரியாமல் ஒரு துணிமணி வாங்குறதா இருக்கட்டும், இல்லை கடையில் பண்டம் வாங்கி சாப்பிட்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நமக்கு தோணும்ல, யாருமே பார்க்கல நம்ம செஞ்சிருவோம். ஆனால் நம்ம செய்கிற ஒவ்வொரு செய்கைக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் நல்லது செஞ்சால் நல்லது கிடைக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு மைண்டில் ஸ்டோர் ஆகிட்டே இருக்குது. அதனால் நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அதுக்குண்டான பலன் என்னைக்கு இப்போ இல்லை எப்போவாவது நமக்கு வந்து சேரும். நம்மளோட செஞ்ச நன்மைக்கு பலன் இல்லாமலே போகவே போகாது. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. மனசையும் விட்டுறாதீங்க. என்ன நம்ம என்ன தான் நல்லது செய்கிறோம், நம்ம நல்ல பிள்ளையாக தானே இருக்கோம், நல்லது தானே நினைக்கோம், ஆனால் நமக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு என்றைக்குமே நினைக்காதீங்க. நம்ம செய்கிற ஒவ்வொரு நன்மைக்கும் பலன் இல்லாமல் போகவே போகாது. அதே மாதிரி நம்ம கெட்டது செஞ்சாலும் அதுக்குண்டான பலன் நமக்கு கிடைக்க தான் செய்யும். அதனால் நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாகவும் தெளிவாகவும் செய்வோம். ஓகேவா? இப்போ நம்ம இந்த கருவேப்பிலை இருக்குது பாருங்கள், கருவேப்பிலையை ஸ்டோர் பண்ணுறதுக்கு அந்த பாக்ஸில் கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க. டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா நியூஸ் பேப்பர் கூட போட்டுக்கலாம். எதுக்கு நம்ம அதை போடுறோம் அப்படின்னா, நம்ம வைக்கும்போது அந்த தண்ணிலாம் கொட்டுமா, அப்போ அது நல்லா இருக்காது. அந்த தண்ணி பட்டு அது வம்பா போயிருமா, அதனால தான் டிஷ்யூ பேப்பர் வச்சுருக்கோம். அதே மாதிரி மேலேயும் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டோம்னா அந்த மூடியிலேருந்து விழுற தண்ணியும் அந்த டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்குமா. அப்படி இருக்கும்போது அந்த க கருவேப்பிலை நல்லாயிருக்கும் நமக்கு. இதே மாதிரி தான் நம்ம கொத்தமல்லியும் ஸ்டோர் பண்ண போகிறோம். கொத்தமல்லியில் நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, இந்த இலைகளை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்குவேன். இலைகளை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த கா காம்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுவும் யூஸ் ஆகும். இலைகளை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம நம்ம சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் போடுவோம்ல, அதுக்கு வச்சுக்கலாம். ஆனால் இந்த காம்புகள் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, சாதாரணமாக தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, அதுக்கப்புறம் ஏதாவது நம்ம குருமா ஏதாவது வைக்கிறதுக்கு அரைப்போம் பார்த்தீங்களா, தேங்காய் அரைப்போம் பார்த்தீங்களா, அதோட இதில் ரெண்டு ரெண்டு குச்சியை போட்டு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த மல்லியோட வாசனை வந்து அந்த சமையலில் இருக்கும். நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மல்லி வந்து நிறைய பேர் நம்ம விரும்பி சாப்பிடுவோமா, அதனால் இந்த மல்லியில் உள்ளதை காம்பை இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். நான் அப்படி தான் யூஸ் பண்ணி வைப்பேன். இதையும் அதே மாதிரி தான் ஒரு டப்பாவில் கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த ஆனால் இந்த கொத்தமல்லியை கை பார்க்கும்போது தான் கொஞ்சம் சிரமம் பிடிச்ச வேலையாக இருக்கும். என்ன பண்ணணும்னா தனி தனித்தனியாக பார்க்கணும். ஏன்னா அதில் அழுகல் ஏதாவது ஒரு இதில் இருந்தது அழுகலோ இல்லைன்னா இந்த மண்ணெல்லாம் சேர்ந்து போய் ஈரப்பதமாக இருந்தாலோ நம்ம அதை வச்சோம்னா எல்லாமே கெட்டு போயிடும். ஏன்னா நம்ம ரெண்டு வாரத்துக்கு சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோம். அதனால ஒவ்வொரு இதாக எடுத்து தனித்தனியாக எடுத்து கைப்பாத்து வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி கொத்தமல்லி ஸ்டோர் பண்ணி வைப்பீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நானும் கொத்தமல்லி நான் பார்த்துருக்கேன், கொத்தமல்லி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு அந்த டப்பா ஒன்று இருக்குது அப்படி நிறைய காமிப்பாங்க, நிறைய கேஜெட்ஸ் இருக்குது, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் நான் ஒரு பத்து வருஷமாக இப்படி தான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லாவே இருக்குது, தாராளமாக ரெண்டு வாரத்துக்கு வரும். நீங்கள் எப்படிலாம் சேவ் பண்ணுறீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? நானும் தெரிஞ்சுக்கிறேன். இதை விட சிம்பிளாக நிறைய பேர் கூட சேவ் பண்ணி வைக்கலாம். அது எப்படின்னு நான் சொன்னீங்கன்னா நம்ம நம்ம வியூவர்ஸ்க்கும் நம்ம சொல்லலாம், எல்லோரும் கற்றுக்கலாம். ஓகேவா?
அதுக்கப்புறம் திரும்ப நம்ம பேசுவோமா? இவ்வளோ நேரம் நம்ம ஒரு பிரபஞ்சம் பற்றி பேசினோமா? அதுக்கடுத்து நம்ம ஒரு நம்ம செய்கிறது தப்பாக ரைட்டா ஒரு சில நேரம் நமக்கு குழப்பமா இருக்கும். நம்ம தப்பு செய்கிறோமா சரி செய்கிறோமானே தெரியலையே, நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோமோ, இல்லை நம்ம நல்லது தான் பண்ணுறோம் தப்பாக தெரியுதோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒரு விஷயம் எல்லாருக்கும் நம்ம தெரிஞ்சு பண்ணுறதுனால எந்த எந்த ஒரு ப இதுவும் பாதிப்பும் யாருக்கும் வராது, நமக்கும் வராது அப்படின்னா அது தப்பு கிடையாது. ஆனால் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் யாருக்கும் தெரியாமல் நம்ம செய்கிறோம், நான் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு நம்ம செஞ்சாலே அது தப்பு தான். அப்போ நமக்கே தெரியுதா, நாலு பேருக்கு தெரிஞ்சால் தப்பு இல்லை அப்படின்னா அது தப்பான விஷயம் கிடையாது. நம்ம தப்புங்க போய் தானே அதை மறைக்கும். அப்போ மறைக்காமல் எந்த விஷயம் செஞ்சாலுமே நல்ல விஷயந்தான். அதனால கூடுமான வரைக்கும் கடவுளை நம்புங்க. கடவுள் நமக்கு நம்மளை எந்த காலத்தையும் எப்போவுமே கைவிட மாட்டார். கடவுள் வந்து இன்னைக்கு இந்த விஷயம் இப்படி நடக்கணும்னு அவர் என்றைக்கோ எழுதி வச்சுருப்பார். ஆனால் நம்ம தான் அது மாதிரி கடவுள் எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்றாரு, நான் மட்டும்தான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நான் நினச்சேன். என் மனசில் அப்படி ஒரு எண்ணம் இருந்துச்சு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, நம்ம மட்டுமா கஷ்டப்படுறோம், நம்மளை விட கஷ்டப்படுறவங்க இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு என் அவ் அவங்களோட சூழ்நிலை அப்போ கடவுள் என்ன நினச்சிப்பார், இவங்க இதை தான் தாங்குவாங்க அப்படின்னு நினைக்க போய் தானே கடவுள் கொடுக்காரு. நம்ம கடவுளை நம்புகிறோம். அப்போ கடவுள் நமக்கு கஷ்டத்தை கொடுப்பாரா? கொடுக்கவே மாட்டார். எப்போவுமே கடவுள் நமக்கு எந்த விதத்துலேயுமே கஷ்டத்தை கொடுக்க மாட்டார். என்ன நம்ம தான் எனக்கு கடவுள் நீ கொடுத்துட்ட நீ கொடுத்துட்டேன்னு கடவுள்கிட்ட நம்ம சண்டை போடுவோம். கூடுமான வரைக்கும் நம்ம பொறுமையாக நிதானமாக போனாலே எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடச்சிரும். நம்ம குழப்பி ஒரு ஒரு விஷயத்தில் குழம்பிட்டோம் அப்படின்னா அந்த விஷயம் ஃபுல்லாகவே நமக்கு குழப்பமாயிரும். இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கோம், நார்மலாக ரொட்டீனாக வேலை பார்த்துட்டே இருக்கோம். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் நம்ம குழம்பிட்டோம், நமக்கு பிரச்சனை வந்துட்டுன்னு குழம்பிட்டோம்னா நம்ம சாதாரணமாக செய்கிற விஷயத்துலையும் நம்ம தப்பு விட்டுருவோம், நம்ம தொடர்ந்து செய்கிற வேலையும் நமக்கு கெட்டு போகும். அதனால் என்ன நடந்தாலும் don't care, don't worry, be happy. நம்ம விவேக் சொல்லுவாங்க பாருங்கள் படத்தில், don't worry be happy. அதே மாதிரி எதையுமே ஆனால் அதுக்காக உண்டான நம்ம எஃபெக்ட் எடுக்க தான் செய்யணும், செய்ய வேண்டிய விஷயங்களை செய்ய தான் செய்யணும். ஆனால் அதையே தூக்கி வச்சுக்கிட்டு கஷ்டப்படக்கூடாது. ஒருத்தங்க ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் போய் டீ கடையில் டீ குடிக்க போனாங்களாம். அப்போ அந்த ஒரு தோழி வந்து எப்போவுமே சந்தோஷமாக இருக்கிறவங்க ரொம்ப துக்கமாக இருந்தாங்களாம். அப்போ இன்னொரு தோழி ரெண்டு பேர் போயிருக்காங்கல்ல, அதில் ஒருத்தவங்க கேட்டாங்களா, நீங்கள் ஏன் ரொம்ப துக்கமாகவே இருக்கீங்க, இல்லை நீங்கள் இருக்கிற இடமே அவ்வளோ சூப்பராக எனர்ஜெட்டிக்காக இருக்கும், நீங்கள் ரொம்ப துக்கமாக இருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லை எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன சொல்யூஷன் சொல்லனே எனக்கு தெரியல அப்படின்னாங்க. அப்போ இன்னொரு தோழி சொல்லுவாங்களா, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை நீ மட்டும் கவனிக்க, உன்னோட பிரச்சனை எனக்கு வேண்டாம், ஆனால் நான் சொல்கிற சொல்யூஷனை மட்டும் நீ கேளு, நான் பிரச்சனை சொல்லாமல் நீ எப்படி எனக்கு சொல்யூஷன் சொல்லுவ அப்படின்னோடனே, நான் சொல்கிறது மட்டும் நீ கேளேன் அப்படின்னோடனே, சரி சொல்லு கேட்போம் அப்படின்னாங்க. அப்போ அந்த டேபிளில் டீ டம்ளர் இருந்திருக்கு. இந்த டீ டம்ளர் எடுத்து நீ உன் கையில் வச்சுக்கோ, ஆமாம் கையில் வச்சு அவனே உன் கையில் வச்சுருக்காங்க, உனக்கு ஏதாவது தெரியுதா அப்படின்னா எனக்கு ஒன்றும் தோணலை அப்படின்னா, அப்போ அந்த டீ டம்ளர்னால உங்களுக்கு ஒரு பலனும் இல்லை, ஆனால் இது நீங்கள் ஒரு ஒரு மணி நேரமாக அந்த கையிலே இந்த டீ டம்ளரை வச்சுருங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
அப்போ அவங்க சொன்னாங்க, எனக்கு கொஞ்சம் கை வலிக்க தான் செய்யும், இல்லை நீ சாயங்காலம் வரைக்கும் இந்த டீ டம்ளரை கையில் வச்சுட்டே தான் இருக்கணும் அப்படின்னா, ஆமாம் நான் இப்படி வச்சுட்டே இருந்தால் என் கை மதத்து போயிடும். அப் அதே மாதிரி தான் நம்மள உள்ள கஷ்டங்கள் எல்லாமே அந்த டம்ளரை கீழே தூக்கி வச்சிரு, உன்னோட விஷயத்த மறந்துரு, அவ்வளோ. அது ஒரு விஷயந்தான், ஆனால் அதை ஒரு பெரிய இஷ்யூவாக நினைக்காத, சாதாரணமாக இரு அப்படின்னு சொன்னாங்களாம். அதே மாதிரி நம்ம எப்போவுமே ஹாப்பியாக இருப்போம். ஓகேவா? பாய்.